இன்னும் ஒரு வாரத்தில் எனக்கு லிஸ்ட் வந்தாகணும். விரதம் முடித்த கையோடு பிரதமர் போட்ட அதிரடி உத்தரவு. எல்லாம் ஆரம்பம். ராமர் பதினான்கு வருடங்கள் வனவாசத்தை மேற்கொண்டார் என்று இதிகாசங்கள் கூறுகிறது. ஆனால் அயோத்தியில் ராமரை கொண்டு வருவதற்கு கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது என்று தற்போது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதற்கு ஏற்ப பல ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தியில் ராமருக்கான கோவில் தற்பொழுது பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு கும்பாபிஷேக விழாவுடன் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் குழந்தை ராமரை பிரதமர் நரேந்திர modi பிரதிஷ்டை செய்தார். இதற்காக பிரதமர் பதினோரு நாட்களாக விரதம் இருந்து ஆன்மீக புனித தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக நாட்டின் பல பகுதிகளில் இருந்து மக்கள் கூட்டம் அலைமோதியதும், நாட்டைச் சேர்ந்த முக்கிய தொழிலதிபர்கள், விளையாட்டு வீரர்கள், பிரபலங்கள் அயோத்திக்கு வந்ததும் அரசியல் வட்டாரத்திலும் கவனம் பெற்றுள்ளது. இறுதியாக மதியம் பனிரெண்டு இருபது மணிக்கு அயோத்தி ராமர் கோவிலின் பிரதான பிரதிஷ்டை நிகழ்வு நடைபெற்றது. அதற்கு பிறகு பிரதமர் நரேந்திர modi கும்பாபிஷேக விழாவில் பகவான் ராமர் பல நூற்றாண்டு காத்திருப்புக்கு பின் வந்துவிட்டார். இத்தனை ஆண்டுகளாக நாம் காட்டிய பொறுமை, நாம் செய்த தியாகம் காரணமாகவே தற்போது ராமர் நம்மிடம் வந்துவிட்டார். அதுவும் ராமர் தற்போது சிறிய குடிசையில் இல்லை, மிக பிரம்மாண்ட கோவிலில் இருக்கிறார். அயோத்தியில் பகவானுக்காக ஆலயம் அமைப்பதற்கு பல சட்ட போராட்டங்கள் பத்து ஆண்டுகளாக நடைபெற்றது. அதில் இந்திய நீதித்துறை நீதி வழங்கியதற்காகவும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருப்பினும் இந்த தருணத்தில் பகவானிடம் நான் மன்னிப்பு கேட்க வேண்டுகிறேன். ஏனென்றால் இந்த பணியை சில நூற்றாண்டுகளுக்கு முன்பே செய்திருக்க வேண்டும். ஆனால் நமது முயற்சி, தியாகம், தவத்தில் இருந்த குறைபாடு காரணமாக அந்த வரலாற்று நிகழ்வானது அப்பொழுது நிகழாமல் போய்விட்டது. ஆனால் அவை அனைத்தும் தற்போது பூர்த்தியடைந்து பணிகளும் நிறைவடைந்து விட்டது. அதனால் நிச்சயமாக ராமர் நம்மை மன்னிப்பார் என்று நம்புகிறேன். பதினான்கு ஆண்டுகள் மட்டுமே ராமர் தனது காலத்தில் வனவாசம் அனுபவித்திருந்தார். ஆனால் இப்பொழுது இந்த காலத்தில் பல நூறு ஆண்டு காலமாக அயோத்தியையும் நாட்டு மக்களையும் பிரிந்து பிரிவை அனுபவித்து விட்டார். இதனால் இந்த தருணம் மிகவும் புனிதமானது மற்றும் தெய்வீகமானது. உலகம் முழுவதும் உள்ள ராம பக்தர்கள் மிக உற்சாகமாக அனுபவித்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று பேசியிருந்தார். இந்த கோலாகலமான நிகழ்வு முடிந்த அடுத்த தினமே பாஜக நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்துள்ளார். குறிப்பாக அனைத்து மாநில தலைவர்களுக்கும் பிரதமர் modi அவசர செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். பண்டிகை காலங்கள் முடிந்துவிட்டது. இனி தேர்தல் வேலைகள் முழுவீச்சாக நடைபெற வேண்டும். இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் எனக்கு ஒவ்வொரு பகுதியிலும் யார் யார் வேட்பாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள், யாரை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கலாம் என்பது குறித்த முழு பட்டியலும் என்னிடம் வர வேண்டும். குறைந்தது நானூறு தொகுதியிலேயாவது நாம் வெற்றி பெற வேண்டும் என பிரதமர் அனைத்து மாநில பாஜக தலைவர்களுக்கும் உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் கசிகின்றது. அது மட்டுமின்றி பிரதமரின் வருகை தமிழகத்தில் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.